மரசெக்கிலாட்டினா சுத்தமான கடலெண்ணெய் பாருங்கள், பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த எண்ணெயில் சமைச்சு சாப்பிட்டோம்னா நல்ல கொழுப்பு நம்மளுக்கு கிடைக்கும், உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமானது. அதனால் சுத்தமான கடலை எண்ணெய் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருங்க. வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுரேஷ் கிருபாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா V K F masala plus V K F கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். ஆன்லைன் மூலிமா சேல்ஸ் பண்ணுறோம். காசு போட்டு விட்டிங்கன்னா நம்ம கொரியரில் அனுப்பி விட்ருவோம். தம்பி, மசாலா நம்ம ஆல்ரெடி சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
அண்ணா சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோண்ணா
சூப்பரான ஒரு ஃபீட்பேக் நம்மளுக்கு. மசாலா வந்து V K F masala சூப்பராக இருக்குதுன்ட்டு நம்ம அந்த மசாலா தான் வீடியோக்கு யூஸ் பண்ணுறோம். உங்கள் எது கண் எதிர்க்கும் நம்ம சமைக்கிறோம். எல்லாமே பக்காவாக சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இதே மசாலா நிறைய பேர் வாங்கி டேஸ்ட் பண்ணி அப்படியே நாக்கில் நடனம் ஆடுதுன்னு அப்படியே சுவை நமக்கு கமெண்ட் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, வேறு லெவலில் இருந்ததுன்ட்டு.
சொல்கிறாங்க.
அது கூட நம்ம திருப்பூர்லேருந்து மாரிதாஸ் மசாலா ஆர்டர் பண்ணார். அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இது எல்லாமே இருக்குதுன்னு சொன்னதுனால அவர் எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டார். டூ கேஜி கடலெண்ணெய், ஒன் கேஜி நல்லெண்ணெய், ஹாஃப் கேஜி தேங்காய் எண்ணெய், அது கூட பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி மசாலா, இதெல்லாமே சேர்த்து நம்ம அவருக்கு கொரியரில் பார்சல் போட போகிறோம்.
நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்,
வேறு லெவலில் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காம்போ ஆஃபர் வந்து அறிமுகப்படுத்துகிறோம். ஒன் கேஜி கடலெண்ணெய், ஒன் கேஜி நல்லெண்ணெய், one K G masala, V K F masala, இதுனா மூணுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறோம்.
masala
நம்மளோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் வருது. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் வருது. நம்ம ட்ரிபிள் நைனுக்கு காம்போ ஆஃபரில் கொடுக்குறோம். கொரியர் சார்ஜ் வந்து உங்களுக்கு தாங்க வருங்க. அதாவது ஃபைவ் கேஜிக்கு மேலே நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்மளுடைய கொரியர் சார்ஜு, அது கம்மி ஆர்டர் பண்ணிங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுது.
நீங்களே
ஐயா கரெக்டு தானே?
ஆ ஆ கரெக்டுப்பா கரெக்டுப்பா.
கொடுத்துடலாமா? இப்போ இந்த கொரியர் சார்ஜ், இந்த கொரியர் பார்த்தீங்கன்னா முருகதாஸுக்கு திருப்பூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து பார்சல் போட்டு போட போகிறோம். போட்டுடலாமா?
ஆ போட்டுடலாம்பா.
போட்டுலண்ணா.
ஓகேப்பா.
இந்த மசாலா வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம் தம்பி?
இந்த மசாலா பார்த்தீங்கன்னா எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம். மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, பீஃப் குழம்பு, அதாவது கார குழம்பு, காய் குழம்பு, எல்லாத்துக்குமே சாம்பார் எல்லாம் முதல் கொண்டு எல்லாத்துக்குமே ஒரே மசாலா யூஸ் பண்ணலாங்க.
பொதுவான மசாலாப்பா.
பொதுவான மசாலா.
ஆமாம்
ஆமாம் ஆமாம், விகே
அதான்யா நம்ம V K F மசாலா.
ஆமாம் ஆமாம் ஓகே.
மசாலா. இந்த ஒரு மசாலா வாங்கினா போதும், வீட்டில் எல்லா குழம்பும் நம்ம செய்து முடிச்சிடலாம்.
இதுதான் Village Kitchen Factory style.
ஆமாம் ஆமாம், ஓகேவா?
ஆனால் இந்த மசாலாவில் இந்த எண்ணெய் போட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்குப்பா டேஸ்ட்டு.
ஆமாம். செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், அப்புறம் தேங்காய் எண்ணெய், இது எல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க.
தேங்காய் எண்ணெய்
இதே வந்து நம்ம செக்காட்டில் மர மர செக்கு எது எதுக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுறோன்னா அதில் வந்து சத்து வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் அப்படியே நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
இதே வந்து மிஷினில் ஆட்டினோம்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அதனுடைய சத்து வந்து மொத்தமாக இறந்து போயிடும். அதனால தான் செ செக்கில் ஆட்டின எல்லாம் நல்லெண்ணெய்க்கும் கல்லெண்ணெய்க்கும் மிஷின் ஆட்டின எண்ணெய்க்கும் வந்து வித்தியாசம். இதுதான் இதுதான் வித்தியாசம்.
கரெக்டுப்பா.
ஓகேங்களா? நம்ம வந்து சூடு அதிகப்படுத்த படுத்த அதில் இருக்கிற சத்து எல்லாமே வந்து செத்து போயிடும்.
ஓகேப்பா.
செத்துரும்.
நம்ம பொறுமையாக ஆட்டி எடுக்கும்போது தான் அதனுடைய முழு சத்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் இப்போ வந்து மரசக்கெண்ணெய் வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க.
வெரி குட் வெரி குட்.
ஓகேங்களா?
சரிப்பா, நம்ம கொரியர் அனுப்புகிறோம்.
முருகதாஸ்க்கு வந்து பார்சல் போட்டுருவோம். ஆமாம், கொரியர் அனுப்பலாம்.
வெரி குட்.
வேறு எந்த ஊர் ஐயா?
அனுப்பலாங்கம்மா.
எந்த ஊர் அவர்? முருகதாஸ்.
திருப்பூர், திருப்பூர்.
திருப்பூரா? திருப்பூர் முருகதாஸுக்கு.
Okay okay.
Tiruppur cotton ஐயா,
ஆமாம்,
ஆ
திருப்பூர் காட்டன்.
Tiruppur cotton Murugadoss.
very good.
Tiruppur முருகதாஸுக்கு நன்றி. நம்ம மசாலா வந்து நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஓகே, இனிமேல் வந்து ஆஃபர்.
எண்ணெயும் சேர்த்து வாங்கிங்க.
ஆமாம் ஆமாம், எண்ணெயும் சேர்த்து எல்லாமே நம்ம இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்யும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். கூடிய சீக்கிரத்தில் நெய்யும் போட்டுடலாம். ஓகேங்களா?
சரிப்பா.
Okay okay.
ஓகேங்களா?
காம்போ ஆஃபர் கொடுத்துடலாம் ஐயா.
ஆ ஓகேப்பா ஓகேப்பா.
Okay.
Combo offer எவ்வளோ?
Triple nine
Combo triple nine triple nine triple nine மூணு பொருள் வாங்கினீங்கன்னா ட்ரிபிள் நைனில் வந்து சூப்பராக வாங்கிக்கலாம்.
Triple nine.
மசாலா நல்லா குவாலிட்டியாக இருக்கும், எண்ணெய் நல்லா தரமாக இருக்கும். வாங்கி சமைச்சு பார்த்துட்டு கீழே கமெண்டில் எப்படி இருக்குன்னு மட்டும் நம்ம இந்த வீடியோக்கு வந்து ரிப்ளை பண்ணுங்கள்.
ரிப்ளை பண்ணுங்க.
ஐயா
ஆ
ஓகே, ரைட்
கொடுத்துடலாமா?
ஆ கொடுக்குறோம் தம்பி.
தம்பி, ரைட் தம்பி, Right தம்பி,
Okay okay.
பாய்.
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 Village Kitchen ஃபேக்டரியோடைய மசாலா தம்பி பேக் பண்ணு.
ஆமாண்ணா, பேக் பண்ணிடலாண்ணா.
இந்த ஒன் கேஜி கல்லெண்ணெய், அடுத்தது ஒன் கேஜி நல்லெண்ணெய், அடுத்து ஒன் கேஜி ந கடலெண்ணெய் வை. ம் இந்த தேங்காய் எண்ணெய்.
Half K G.
ஆமாம்.
ரெடி.